இது என்னது வித்தியாசமாக இருக்குது? நான் கேட்டதில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இதுதான் அங்கே இருந்ததே, அந்த இடத்துல தான் இருந்திருக்கு. யாரும் எடுத்தோ ஏதோ வைக்கல, இப்படி தான் இருந்திருக்கு. ஹாய், அன்பு தானே எல்லாம் சேது நேயர்களுக்கு வணக்கம். கிட்டத்தட்ட 1000 ஆண்டு பழமையான சோழர்கள் கட்டின ஒரு கோவில் வந்து பார்த்திங்கன்னா, அந்த கோவில் முழுமையாகவே வந்து பார்த்திங்கன்னா சிதிலம் அடைஞ்சிருச்சு. கோவிலே நான் வந்து நம்ம தேட முடியாது, கோவிலோட கற்களை மட்டும்தான் பார்க்க முடியும். கோவிலோட வடிவம்ங்கிறது சுத்தமாகவே இல்லை. அர்த்த மண்டபம் கிட்டத்தட்ட ஒரு 3 கால்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அர்த்த மண்டபமானது நிற்கிது. கோவில் முழுக்க முழுக்க சிதிலம் அடைஞ்சிருச்சுங்க. உங்களை நான் இங்கேருந்தே நான் காட்டுறேன், இங்கே வந்து பாருங்கள். இந்த கோவிலை தான் இன்றைக்கி நம்ம முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டம் கந்தரக்கோட்டையிலேருந்து ஒரு 11 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற தெம்மாவூர் அப்படிங்கிற இடத்துல தான் இருக்குது. ஊர்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் ஒதுக்குப்புறத்தில் தான், வயல்வெளியில் தான் இந்த சிவன் கோயிலானது இருந்திருக்கு. இந்த கோவிலுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு தேர் இருந்திருக்கு, இந்த ஊரில் இருக்கிறவங்க தான் சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் கல்வெட்டுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முழுக்கவே வந்து பார்த்திங்கன்னா கோயிலானது சிதிலம் அடைஞ்சிருச்சுங்க. ஒன்றுமே இல்லை. சிவலிங்கமானது எவ்வளோ கீழே இருக்குங்கிறத நான் காட்டுறேன். அத்தகைய பழமையான ஒரு கோவிலுங்கிறத நீங்களே பார்த்துக்கங்க. இந்த கோவிலோடைய சிவலிங்கத்தோட நந்தி பாருங்க. அதாவது முகம் முழுக்கவே வந்து உடஞ்சிருச்சு, முகமே இல்லை, முகம் வந்து செதுக்கப்பட்டிருக்கு. ஸோ தற்சமயத்தில் எடுத்து வச்சிருக்கிறாங்க, ஊர்க்காரங்க எடுத்து வச்சிருக்கிற மாதிரி இருக்குது. 4 கற்களை வச்சு அது மேலே ஒரு கல் எடுத்து வச்சிருக்கிறாங்க. ஆனால் என்ன ஒரு ஆச்சரியம் பார்த்தீங்கன்னா, நேராகவே இருக்குது. முழுக்க முழுக்க கற்கள் சூழ்ந்து கோவிலே வந்து உடஞ்சிருந்தா கூட, ஆனால் அந்த சிவலிங்கம் இது நந்தியானது நேராக வந்து பார்த்தீங்கன்னா சிவலிங்கத்தை பார்த்தபடியாக இருக்குது. நம்மளும் இன்றைக்கி அந்த சிவலிங்கத்தை பார்க்க தான் போகிறோம். எவ்வளோ கடந்து போய் அதை பார்க்குறதுங்கிறத நீங்களே பாருங்கள். கிட்டத்தட்ட ஒன்றுமே இல்லைங்க, கோவிலோடைய கற்கள் மட்டும்தான் இருக்குது. பாருங்கள், இவ்வளோ எப்படி போகிறது?
இப்படியே வந்தால் புண்ணு தானே போகணும், ஒரு வழி இல்லை நம்மளுக்கு.
வந்தாச்சு.
பாம்பு கூட சண்டை போடணும்னு முடிவு பண்ணிட்டீங்க.
பாம்பு சண்டை போட்டு தான் போய் ஆகணும், வேறு வழி இல்லை.
கிட்ட வர்றப்ப ஏதோ ஓடுது
ம். அதான்.
என்ன பயமுறுத்துறியா என்ன?
கோவிலுக்கு. பார்த்து வாடா.
ஆ சரி.
இதெல்லாம் வந்து கோவிலோடைய மேற்புரை கற்கள். இதெல்லாம் வந்து கோவிலோடைய, அதாவது உத்தரன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, மேல் ஃப்ளோரோடைய கற்கள். இதெல்லாம் கற்கள் எல்லாமே கீழே விழுந்து கிடக்கு. கற்களே ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது. தூண்கள்லாம் பாருங்கள், தூண்களுக்கும் இந்த மேற்புற கற்களுக்குமே வித்தியாசம் அதிகமாக இருக்குது. ஒரு வேளை ஓசை எதுவும் வருமோ?
ஏய், வித்தியாசமான ஓசை வருது பாருங்க. பாருங்க, வேற எந்த கற்களையும் வரல. அதாவது சைடில் இருக்கிற கற்களையோ இல்லை வேற எந்த கற்களையும் வரல. இது வந்து மேலே உத்தரத்தில் இருக்கிற கற்கள், சரிங்களா? ஏதோ ஒரு இரும்புல தட்டுற மாதிரி தெரியுது பாருங்க. கற்களை வந்து தேர்ந்தெடுப்பாங்க. ஒரு ஓசை வருது பாருங்க, எந்த அளவுக்கு மற்ற கற்கள்ல வரல பாருங்க. இதுவுமே மேலே வைக்கிற கற்கள் தான். வித்தியாசமான கற்கள் இருக்கு. இது எந்த இடம் கோவிலில், இது எந்த மண்டபம், அடுத்த மண்டபங்கிறதுக்கிறதே ஒன்றுமே தெரியல. கோவிலுடைய இந்த இடத்துல இருக்கிற ஒரு தூணுங்க. இந்த இடத்துல கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 4 தூண்கள் இருந்திருக்கணும். 2 தூண்கள் நிற்கிது, இன்னும் 2 தூண்கள் இருந்திருக்கணும். அதில் இது ஒரு தூண். ஒரு தூண் வந்து முழுமையாகவே வந்து பார்த்தீங்கன்னா சாஞ்சிருச்சு. தூணை பாருங்கள், எந்த அளவுக்கு ஒரு சிற்பக்கலைகள் வந்து இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அழகாகவே சிற்பங்களோட வளைஞ்சிருக்காங்க. கீழே இன்னும் சிற்பங்கள் அதிகமாகவே இருக்குது. இந்த கோவிலுடைய ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குங்க. அப்போ என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, கோவிலோட இது வந்து இன்னும் கீழே இருக்குது. நம்ம வந்து இன்னைக்கு கற்கள் வந்து எல்லாம் குவிஞ்சு கிடக்கிறதுனால நம்ம வந்து மேலே தெரியிறோம், கோவில் வந்து சின்னதாக தெரியுது. இவ்வளோ கற்கள் வந்து கிடக்கு.
ரொம்ப நாள் போட்டுக்காங்க.
இதை பார்க்க எப்படி தெரியுங்களா தெரியுது? கோவிலை யாரோ தள்ளி விட்டுருந்தா எப்படி இருக்கும்? ஸோ ஒரு அட்டைப்பெட்டியை வந்து தள்ளி விட்டுருந்தா அந்த கோயிலுடைய அந்த நிலை வந்து அப்படியே நிலை தடு மாதிரி கீழே விழும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி இருக்குது இதோட கற்கள் எல்லாமே விழுந்து. கண்டிப்பாக எதிர்நாட்டு போகிறப்ப தான் இந்த மாதிரி ஆயிருக்கணும். ஏன்னா இந்த அளவுக்கு சிதிலமடையான வாய்ப்புகள் கிடையாது. நம்ம மன்னர்கள் கட்டின கோவில்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து சாதாரணமாக வந்து சிதிலமடையாது. இங்கே பாருங்க,
பார்த்துங்க.
ஆ பார்த்தண்ணே.
பார்த்து பார்த்து தான் எல்லாமே சிற்பங்களுடைய கற்கள் தாங்க. கற்கள் வந்து பார்த்தீங்கன்னா முழுசாக எதுவுமே சிதிலமடையலை. இந்த கோவில் கற்களை எடுத்து இப்போ வச்சா கூட இன்னமும் வந்து இந்த கற்களை வச்சே நம்ம வந்து கோவில் கட்டலாம். இந்த தூண் பாருங்க உடைக்கப்பட்டிருக்கு, பாதி தூண் தான் இருக்கு. நான் சொன்னேன் இல்லைங்களா 4 தூண், அதில் வந்து இங்கே ஒன்று கிடக்கு பாருங்க. தூணே வந்து உடஞ்சிருக்குங்க. பெரிய பெரிய மரங்கள் எல்லாம் வந்து அதுலேருந்து முளைச்சி வெளில வந்திருக்கு. ஆனால் இப்போ உடையப்படலை. நான் ஊர் மக்கள்கிட்ட கேட்டதுக்கு, அதாவது 80 வயதுடைய கூட நான் கேட்டேன், அவங்களே சொன்னாங்க இது வந்து எங்கள் அப்பா காலத்தில் தாத்தா காலத்துலேயே இந்த கோயில் இப்படி தான் இருக்குது அப்படின்னு. அப்போ தெரிஞ்சுக்கங்க இது எத்தகைய ஒரு பழமையான ஒரு கோவில் அப்படின்னு. பாருங்க எவ்வளோ அழகான ஒரு தூண் அமைப்பெல்லாம் ஒரு ஓவியத்தை கொடுத்துருக்காங்க பாருங்க. நம்ம இவ்வளோ பாருங்க, எங்கேயுமே கோயில்களில் வந்து இப்படி இடிக்கும் நிலை இருக்காது. அப்போ கோவிலோட மேல்புறத்தில் நம்ம இருக்கோம். இந்த கோவில் வந்து ரொம்ப ஆழமாக இருந்திருக்கு. அதுக்கான அடையாளத்தை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சிவன் எந்த அளவுக்கு எத்தனை அடி கீழே இருக்காருங்கிறத காட்டுறேன். அதுதான் இந்த கோவிலில் ஒரு வியப்பு.
என்ன எப்படி இருக்கு? கடவுளே.
சிலை வந்து உடைக்கப்பட்டு
ஆனால் மண்டை தான் உடஞ்சி போச்சு. ஆ அதான் அதான் அதான்.
இடுப்புக்கு கீழே மட்டும்தான் சிலையானது இருக்குது. இது வந்து ஒரு பிள்ளையார் சிலை.
அந்த சிலையும்
இது பிள்ளையார் சிலை, தலை இல்லை. இதான் வந்து சிலை வைக்கிற அடிபீடம் இதுதான். இதில் தான் ஒரு கூம்பு போன்ற சிலை கீழே வந்து கூம்பு மாதிரி இருக்கும். இதில் வந்து உட்கார வைப்பாங்க.
நுழைவாயில எவ்வளோ சின்ன இருக்கு பாருங்க.
இது எப்போ ஹரி ரொம்ப டேஞ்சராக இருக்கு. ஹரி
அது அங்கே பாருங்க, அந்த மூலையில் எப்படி தொங்கிக்கிட்டு இருக்கு.
ஆ ரொம்ப டேஞ்சர் தானே.
கல் வந்து எப்படி தொங்குது பாரு. அது எதையும் கையை வைக்காது.
ஆ சரிங்க.
விழுந்துச்சுன்னா அவ்வளோதான்.
இதில் இது இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கல்வெட்டுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது.
கல்வெட்டு தேடி பார்ப்போம். நீங்கள் போட்டு எதையாவது கிளப்பி விட்றாதீங்க.
நம்ம பாட்டுக்கு போகிறோம். இப்போ நான் அந்த தூணில் தூண்கள் வேற மாதிரி இருக்குது, இந்த தூண்கள் வந்து வேற மாதிரி இருக்குது. இந்த ஒத்த கல்லில் தான் இந்த மொத்த மண்டபமுமே நிற்கிது. இந்த ஒரே ஒரு கல் தான், அதுவும் அசைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
என்னங்க சவுண்டெல்லாம் வருது வேற.
இப்போ நம்ம நிற்கிறது வந்து அர்த்த மண்டபம். எனக்கு தெரிஞ்ச இந்த கோவில் வந்து ரொம்பவே அழகாக இருந்திருக்கு. கருவறைக்கு அர்த்த மண்டபம், அடுத்து ரத மண்டபம்னு சொல்லிட்டு ரொம்பவே அழகான ஒரு நிலையில இருந்திருக்கு. நம்ம நிற்கிறது தான் அர்த்த மண்டபம். இதுக்கு அப்புறம் உள்ளது தான் கருவறை. இதற்கு அப்புறம் ஒரு மண்டபம் இருந்திருக்கு. ஸோ கோயில் வந்து ரொம்ப பெரியதுன்னு சொல்ல முடியாது, ஒரு அளவுக்கு நச்சுன்னு கச்சிதமான ஒரு அமைப்புல சிற்பங்களோட கொண்டு இந்த கோவில் வந்து அமைஞ்சிருந்திருக்கு.
கை வைக்காத பயமாக வர இருக்கு. இது என்ன இது?
பயப்படாதா, சாமி பார்க்க தானே வந்திருக்கோம். இது என்ன இந்த கல் ஒரு மாதிரி இருக்கு.
கையைக்கே உள்ள விட்றாதீங்க.
நார்மல் கல் தான்.
ஒவ்வொரு சத்தமும் ஒவ்வொரு மாதிரி கேட்குதுண்ணே. ஒவ்வொரு கல்லும் ஒவ்வொரு மாதிரி சத்தம் கேட்குது. பொறுமையாக பொறுமையாண்ணே.
இதுக்குள்ளதான் போகணுமா?
ஆ இது உள்ளதுன்னா போய் ஆகணும், வழி இல்லாமல் இருக்கு.
இதுலேயே கல்வெட்டு இருக்கு.
இங்கேயே கல்வெட்டு இருக்கா?
தூண்லேயே கல்வெட்டு இருக்கு. கருவறைக்கு உள்ளே போகிற தூண்லேயே அது ரொம்ப டேஞ்சர். இந்த ஒத்த கல்ல தான் இந்த தூணே நிற்கிது. அந்த கல் எப்படி நிற்கிதுன்னு நீங்களே பாருங்க.
இந்த ஒத்த கல் இருந்தால் அப்படி நிற்கிது.
இல்லை எல்லா இடத்துலையுமே அந்த கற்கள் வந்து சிதறமடைஞ்சு பாருங்க. இந்த ஒரு கல்லை தட்டி விட்டோம் அப்படின்னா இது முழுசாவே வந்து இதமாயிடும். ஹரி தொடாமேடு தொடாமேடு கூட நானே காட்டுறேன்.
தொடாமல் எடுக்கணுமா?
இங்கே பாருங்க, கல்வெட்டுகள் எவ்வளோ அழகா இருக்குங்கிறத பாருங்க.
அது எப்படிங்க தூண்டி வச்சுருக்காங்க? அதான் இருக்கு கல்வெட்டு.
பாதி தூரம் தான் அந்த கல்வெட்டானது இருக்கு. இந்த இடத்துல இப்படி இந்த இடத்துல கல்வெட்டுகள்லாம் வச்சு அவ்வளோவா பார்க்க முடியாது. அப்போ சுற்றி எவ்வளோ கல்வெட்டுகள் இருந்திருக்கும். இந்த இடத்துலலாம் சிலைகள் இருந்திருக்கும். இந்த இடம் அம்மன் சிலையெல்லாம் இருந்திருக்கும்.
அதான் சொன்னார்ல அம்மன் சிலையெல்லாம் இல்லைன்னு சொன்னார்.
சிலைகள் வந்து பெரும்பளவில் எதுவுமே இல்லை. நாங்கள் பார்த்தது என்னன்னா, ஒரு பிள்ளையார் சிலை வந்து சிதலம் அடைஞ்சிருக்கு, ஒரு அம்மன் சிலை சிதலம் அடைஞ்சிருக்கு, ஒரு நந்தி சிலை வந்து வெளியில சிதலம் அடைஞ்சிருக்கு. உள்ளதான் வந்து சிவலிங்கமானது இருக்கு. வாங்க பார்ப்போம். ஏய் பார்த்து வாங்க.
ஆ சரிங்க.
கல்லை எல்லாம் ஆட்டி விட்றாத.
ஆட்டி விடாதுன்னா அப்புறம் ஆட்டி விடலாம்.
இது கருவறைக்குள்ளே வர முன் மண்டபம். இது
என்னங்க இது?
மும்மன் வந்தாலும் உழுந்துருக்குண்ணே.
வா பாருங்க, பரவாயில்ல, இன்னும் பூஜை செஞ்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறப்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எந்த அளவுக்கு ஆழமாக இருக்குது பாருங்கள். நான் கேட்டதில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இதுதான் அங்கே இருந்ததே, அந்த இடத்துல தான் இருந்திருக்கு, யாரும் எடுத்தோ ஏதோ வைக்கல, இப்படி தான் இருந்திருக்கு. அப்போ பாருங்கள், நிலத்தடி மட்டத்துலேருந்து எந்த அளவுக்கு அது கீழே இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 6 அடிக்கு 5 அடிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா சிவலிங்கமானது கீழே இருக்குது. இந்த மட்டத்துக்கு தான் அந்த கோயிலானது இருந்திருக்கு. அதனால தான் நான் குனிஞ்சு வர வேண்டிய சூழ்நிலை இருந்தது. இப்போ வந்து அந்த நிலமட்டங்கள் உயர்ந்ததுனால தான் வந்து நான் குனிஞ்சு வரக்கூடிய சூழ்நிலை வந்தது. எந்த அளவுக்கு வந்து கோயில்கள் வந்து ஆழத்தில் இருக்குதோ, இது வந்து மிகவும் பழமையான ஒரு கோவில். இது
என்னங்க
ஏதோ ஏதோ ஸ்மெல் அடிக்குது, ஏதோ இறந்து கிடந்திருக்குன்னு நினைக்கிறேன். இல்லை
இறந்த நாள் இல்லை, உடச்சிங்களே, அதோட ஸ்மெல் தான் இது.
இல்லை இல்லை, ஏதோ நான்வெஜ் ஸ்மெல்,
ஏதோ செத்து கிடக்கு போல.
ஏதோ செத்து கிடக்கு, இல்லை ஏதோ ஒன்று ஏதோ பிடிச்சிருக்கேன். என்ன ஐயா?
இந்த இடம் அப்படி தாங்க இருக்கும். அப்புறம் பாம்பு இல்லாமல் எப்படிங்க இருக்கும்?
இல்லை ஐயா கண்டிப்பாக சொன்னார் பாம்புகள் இருக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குன்னு. ஏய் நீ பார்த்துரு.
ம் சொல்லு.
சும்மா இருக்கிற மாதிரி சொரிஞ்சு விட்டுட்டீங்க.
ஓகே, பாரு எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்க சிவலிங்கம். ஊர் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா கருவறை வந்து விமானம் கண்டிப்பாக இருந்திருக்கா இல்லையான்னு தெரியல. சில இடங்களில் வந்து விமானம் இல்லாமல் வெறும் மட்டமாக இருக்கும். அந்த மாதிரி இந்த கோயில் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இருந்ததுனால இப்போ ஊர் மக்கள் சேர்ந்து ஒரு மேற்கூரை அமைச்சிருக்காங்க. அது வரைக்கும் நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த கோயிலுடைய வெளிப்புற கற்கள் எவ்வளோ கிடக்கு, கல்வெட்டு இங்கே எவ்வளோ இது கிடக்கு போகிறோம். இதுவா
கல்வெட்டு இருக்குன்னு சொன்னாங்க. இன்னொரு
எவ்வளோ அழகான நிலையில் வச்சுருக்காங்க பாருங்க. இந்த சிவலிங்கமான ரொம்ப வித்தியாசமாக இருக்குது பாருங்க. சுயம்பு சிவலிங்கம் மாதிரி இருக்குது. அந்த லிங்க தடியை பாருங்கள், சுயம்பாக வந்த மாதிரி இருக்குது. உள்ளே வந்து எந்த விதமான சிலைகளும் கிடையாது. பக்கத்துலேயே ஒரு மிகப்பெரிய மாரியம்மனுக்கு அம்மனுக்கு வந்து ஒரு கோவில் வந்து ஊரில் ஒரு மாரியம்மன் கோயில் இருக்கும் போதெல்லாம் அந்த ஊரில் ஒரு கோவில் எழுப்பிட்டு இருக்காங்க. அதான் ஐயாட்ட சொன்னால், ஐயா அது கூடவே சேர்ந்து இதையும் வந்து ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். இது அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்குது இந்த கோவிலானது. இங்கே கல்வெட்டு பரதி பாருங்க, இதோட மதிப்பு என்னென்னு எப்படி சொல்கிறது, கல்வெட்டு எப்படி கிடக்கு பாருங்க. கல்வெட்டோட அதாவது இது இந்த கல்வெட்டை வச்சு தான் இந்த கோவில் எத்தகைய பழமையானது, யார் கட்டினதுங்கிறதே வந்து நம்மளால் தெரிவிக்க முடியும்.
அத்தகைய பழமையான கல்வெட்டு எவ்வளோ இதில் வந்து கிடக்கு பாருங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு இரண்டு கல் இந்த இடத்துலயே கல்வெட்டு கிடக்குன்னா அப்போ இது கண்டிப்பாக தொடர்ச்சியான ஒரு கல்வெட்டாக தான் இருக்கணும்.
அதோட ஜாயிண்டாக இருக்கும் போல.
ஜாயிண்டாக இருக்கும். அங்கே இருக்கிற ஜாயிண்டாக இருக்காது.
ஆமாம், இங்கே வந்து
அதோடைய கற்கள் வேறு, இதோட கற்கள் வேறு. இந்த கற்கள் தலை மாதிரி கிடக்குல்ல, அது பாரு, இதில் கல்வெட்டு இருக்குது.
ம்.
ஆமாம், அதான் சொன்னேன்.
இங்கே ஒரு கல்வெட்டு இருக்கா? ஆனால் அந்த அளவுக்கு இது தெரியல.
அழிஞ்சு போச்சு அடி கொஞ்சம்.
இல்லை, கோவிலுக்கு ரொம்ப பெரிய மண்டபம் போல் அமைப்பு வந்து அதிகமாக இருந்திருக்கு.
காலப்போக்கில் அழிஞ்சிருக்கு அது.
இந்த கோயிலோட கற்கள் வேற எங்கெல்லாம் கிடக்குது?
தேடி பார்த்தா தான் இங்கே கிடக்கும்.
இந்த பாரு, கீழே புதஞ்சு கிடக்கு.
கீழே இது போட்டு யூஸ் பண்ணிருக்காங்க.
என்ன இந்த பாருங்க, இந்த அளவுக்கு.
ஒருவேளை மதில் சுவர் இருந்திருக்குமோ? அதான் எல்லா கோயிலுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மதில் சுவர் இல்லாத கோயில்களே இருந்திருக்காது. கண்டிப்பாக மதில் சுவர் இருந்திருக்கணும். அப்புறம் இதுதான் வந்து கருவறையோட கற்களாக இருக்கணும். ஒரு சைடே விழுந்து கிடக்கு பாருங்களா. இது என்ன சொல்றது, செங்கற்கள் பயன்படுத்திருக்காங்க பாருங்க.
மேலே மட்டும்.
இங்கே வாங்கலாம். செங்கற்கள் இது ஆச்சரியமான ஒன்று இது.
அப்போ அதோட ஜாயிண்ட் பாதியை காணும் மாதிரி தான் இருக்குங்க.
அதான் பாதி காண கீழே இல்லை, இடிஞ்சு விழுந்து கீழெல்லாம் செங்கற்கள்.
இந்த பாருங்க, இங்கெல்லாம் கிடக்க பாருங்க செங்கல். இங்கெல்லாம் செங்கல் கிடக்கு.
ஆனால் இது பழைய பழைய காலத்து இல்லை, இப்போ உள்ளது கிடையாது.
இல்லை, இங்கே வந்து ஒரு அறை இருந்திருக்கு. இங்கே வந்து ஏதோ ஒன்று இருந்திருக்கு.
ம்.
ஸோ உள்ளே வர்றதுக்கான வழி தான் இது. செங்கற்கள் பயன்படுத்தியிருக்காங்க பாருங்க உத்தரத்தில்.
ம்.
இந்த கல்லில் தான் சத்தமானது ஒரு வேத விதமான விதத்தில் வந்துச்சு.
மேலே இருக்க செங்கல்.
மேலே பாருங்க, செங்கற்கள் பயன்படுத்திருக்காங்க
ம்.
பாருங்க. இதில் எந்த சவுண்டுமே வரல பாருங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஸோ எல்லாருக்கும் தெரியுமா தெரியலையான்னு தெரியல. பாருங்கள், ஒரே இடத்துல ஒரே கல் தான், ஒரே இடத்துல தான் இருக்குது ரெண்டு கற்கள். இந்த கற்களோட நிறமும் வந்து பார்த்தீங்கன்னா வெவ்வேறாக இருக்குது. அதனால தான் எனக்கு ஆச்சரியம் வந்து நான் தட்டி பார்த்தேன். இன்னும் நல்லா தட்ட தட்ட ஒரு மணி ஓசை மாதிரி இரும்புல தட்டுற மாதிரி இருக்குது பாருங்க. வேற எதுலையுமே வரல. இந்த கற்கள் நம்ம அதை மேற்புறத்தில் வச்சிருக்கிற கற்களில் மட்டும்தான் வருது. ஒரு காணொலிலாம் எதுக்கு எடுத்து போடுறோம் அப்படின்னா, நம்ம எடுத்து போகிற காணொலியை நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலிமா இந்த கோயிலுக்கான ஏதோ ஒரு முடிவு வரும், ஆரம்பம் ஏதாவது இந்த கோயிலை வந்து திரும்ப கட்ட தீர்மானிப்பாங்க, இல்லை விரைவில் வந்து முடிவெடுக்கப்படும். கண்டிப்பாக நம்ம இந்த வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணுறது மூலிமா தயவு செஞ்சு லைக் போடுறதை விட்டு தயவு செஞ்சு வீடியோவை வந்து அதிகபட்சமாக ஷேர் பண்ணுங்கள், அதுவே போதுமானது. நம்ம இதை விட்டு விடைபெறுவோம். ரொம்ப பொழுது போயிட்டுருக்கு, ஓகேங்களா. ரொம்ப ரொம்ப இடர்பாடுகளாக இருக்குது. இது வரைக்கும் நம்ம எதுவும் சந்திக்கலை. ஆனால் கோவிலானது ரொம்ப இங்கே ஏதோ ஒன்று இருக்காரு, இங்கே எதுக்கு வித்தியாசமாக செஞ்சுருக்காங்க. ஸோ காணொலியை முடிக்கலாம்னு பார்த்தா இங்கே பாருங்கள், இது என்னது வித்தியாசமாக இருக்குது.
ஏதோ ஒரு ஹோல் மாதிரி போகுது இது என்னவா இருக்கும் தெரியுது? ஒரு சதுரமாக இருக்கு போகிறேன். இது நார்மலாக வைக்கிற அந்த ஆப்பு மாதிரியும் இல்லை. இதில் என்னமோ இருக்குமோ?
ஏற்கனவே உழுற மாதிரி இருக்குது கட்டணம் வேறு.
ஏதாவது இருக்குமோ? விட்டா போகுது. சரி, ஓகே. எதுவாக இருந்தாலும் கவலை இல்லை. கோவில் வந்து முழுக்க நமக்கு வந்து ரெடியானாலே போதுமானது. நம்ம இதுலேருந்து வெளில போகிறதுக்கு பார்ப்போம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அந்த வீடியோவை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலியமாக தான் இந்த கோவிலானது மீட்டு உருவாக்கம் பண்ணுவாங்க. ஓகே, நம்ம கிளம்புவோம். நன்றி.